மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதிக்குள்ள வந்தாச்சு. இன்றைய நாள்ல வந்து என்ன விடயம் பற்றி நாங்கள் பேச போகின்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது, இன்றைய நாட்கள் இந்த விரதங்களுக்கான நாட்களாக இருக்கின்றன. அநேகர் வந்து சிவராத்திரி என்று சொல்லி அந்த இரவு பூராகவுமே வந்து நித்திரை விழித்து காலையில் வந்து உணவு சமைத்து எல்லோருக்குமே கொடுத்து உண்பது வழக்கம். இது அந்த விரத காலங்களில் பின்பற்றப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. உணவு சமைத்து எல்லோருக்குமே கொடுத்து எல்லோருமே பகிர்ந்துண்ணுகின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த பகிர்ந்துண்ணல் என்பது இன்றைய காலத்தில் இருக்கின்றதா? எங்களுடைய அன்றைய காலத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இன்றைய காலங்களில் அதிகமாக இந்த பண்பு குறைவடைந்து கொண்டு செல்கின்றது என்றுதான் சொல்லிக்கொள்ள முடியும். ஆகவே அது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைய நாளில் பேசலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கின்றோம். என்ன விடயம் என்று சொல்லி பார்த்தால், நாங்கள் அனைவருமே இன்று சமூக மாற்றத்துக்கேற்ப மாறிக்கொண்டு வந்துவிட்டோம். அன்றைய காலங்களில் பார்க்கின்ற போது நாங்கள் விரதங்களாக இருக்கட்டும், பண்டிகைகளாக இருக்கட்டும், இந்த கூட்டு குடும்பம் அல்லது வந்து எங்களுடைய அந்த வேலைகளுக்கு செல்லுகின்ற வீதங்கள் வந்து குறைவாக இருந்தது. இன்று அவ்வாறு இல்லை. வீட்டில் இருக்கின்ற எல்லோருமே அதிகமாக வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். பாடசாலை மாணவர்கள் பாடசாலைக்கு செல்லுகிறார்கள், கணவன் மனைவி ஆகிய இருவருமே வந்து வேலைக்கு செல்கிறார்கள். அவ்வாறு வந்து எங்களுடைய இந்த சமூக மாற்றத்தின் காரணமாக வந்து என்ன நடக்கின்றது என்று சொன்னால், இந்த விரதங்களாக இருக்கட்டும் அல்லது விழாக்களாக இருக்கட்டும், இவை அனைத்துக்கும் நாங்கள் நேரம் செலவழித்து அதற்காக நாங்கள் நேரம் செலவழிப்பது மிக மிக குறைவான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த உணவு விடயத்தில் நாங்கள் உணவு சமைத்து எல்லோருக்குமே வந்து அருகில் இருக்கிறவர்களுக்கு கொடுத்து இல்லாதவர்களுக்கு கொடுத்து உண்ணுகின்றோமா என்கின்ற ஒரு பண்பை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் பாடசாலை காலங்களிலே எங்களை பாடசாலையில் சேர்க்கின்ற போதே ஆரம்ப பருவத்திலிருந்து எங்களுக்கு சொல்லித் தருகின்ற ஒரு விடயம், பகிர்ந்துண்ண வேண்டும், உணவு இருந்தால் எல்லோருக்குமே கொடுத்து உண்ண வேண்டும் என்று சொல்லி எல்லாம் எங்களுடைய ஆசிரியர்கள் கற்று தந்திருப்பார்கள். அது மாத்திரமல்லாமல் வீட்டிலும் கூட என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஒரு உணவை தந்தால் எல்லோருக்குமே கொடுத்து சாப்பிட சொல்லி சொல்லுவார்கள். இந்த பண்புகள் எல்லாம் இன்றைய நாட்களில் வந்து மிகவுமே குறைந்து கொண்டு வருகின்றது. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை எங்களுடைய நேரம் வீணாகி போகின்றது என்று சொல்லி அந்த வேலைகளை குறைத்து கொண்டே வருகின்றோம். நாங்கள் உண்ணுவதை கூட ஒரு வேலையாகத்தான் எடுத்துக் கொள்கின்றோம். அன்றைய காலத்தில் பசிக்காக உண்டோம், ஆனால் இன்று என்ன செய்கின்றோம்? சாப்பிட்டு விட்டால் வேலை முடிந்து விடுமே என்றுதான் நாங்கள் சிந்திக்கின்றோம். அவ்வாறாக வந்து இந்த பகிர்ந்துண்ணல் என்கின்ற பண்பை நாங்கள் மறந்து கொண்டு வருகின்றோம். அவை எப்பொழுதுமே முக்கியமான ஒரு விடயம். 4 பேர் இருந்து உண்ணுகின்றோம் என்று சொன்னால் ஒவ்வொருவர் ஒவ்வொரு விடயங்களை பகிர்ந்து கொள்வார்கள், அவர்களுடைய பிரச்சனைகளை கூறிக்கொள்வார்கள். அவர்கள் அவ்வாறு சொல்லிக் கொள்வதனூடாக அவர்களுடைய மனம் அமைதியடைகின்றது. அது மாத்திரமல்லாமல் எல்லோருமே கலந்துரையாடுவதற்கும் கூட ஒரு வாய்ப்பு உருவாகின்றது. ஆனால் இன்று வேலைகளைத்தான் தனியாக செய்கின்றோம் என்று பார்த்தால் உண்ணுவதை கூட நாங்கள் தனித்தனியாகத்தான் உண்ண வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றோம். குடும்பத்தில் கூட ஒன்றாக இருந்து உணவு உண்பது என்பது மிக குறைவான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தந்தை வேலையால் வருவதற்கு தாமதமாகிவிடும் என்பதற்காக பிள்ளைகள் முன்னரே உணவை உண்டு விடுவார்கள். சில சமயங்களில் தந்தை தனியாக உணவை உட்கொள்வார், பிள்ளைகள் தனியாக உணவை உட்கொள்வார்கள். இவ்வாறு வந்து ஒரு தனித்தனித்து எல்லோருமே வந்து வாழ முற்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த பண்புகள் எங்களுக்குள் கொண்டு வரப்பட வேண்டிய ஒரு விடயம். பகிர்ந்துண்ணல் இருக்கின்றதுதான், இருந்தாலுமே எங்களுடைய அன்றைய காலத்தவர்களை போல நாங்கள் அன்புடன் எங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நாங்கள் இந்த செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றோமா என்பதைத்தான் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம், இல்லையா கரிகரன்?
நிச்சயமாக பகிர்ந்துணல் என்று வரும் பொழுதும் தமிழர்கள் தங்களுடைய ஒரு பண்டிகைகள் அல்லது விழாக்கள் என்றால் அவற்றை நீண்ட நாட்களுக்கு வைத்திருப்பார்கள். ஏனென்றால் எல்லா உறவுகளோடும் அந்த விழாக்களை நாங்கள் கொண்டாட வேண்டும். உதாரணமாக தைப்பொங்கல் எடுத்தால் தைப்பொங்கலுக்கு முதல் நாள் இந்த போகி பண்டிகை என்று வருவார்கள். அடுத்தது தைப்பொங்கல் நாளாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் மாட்டு பட்டி பொங்கலாக இருக்கும். அதற்கு பிறகு காணும் பொங்கல் என்று ஒன்றை வைத்தார்கள். உறவினர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து, நாங்கள் தனித்தனி எங்கள் வீடுகளில் பொங்கி இருந்தாலும் இந்த காணும் பொங்கல் என்று ஒன்றை வைத்து அந்த காணும் பொங்கல் நாளில் அனைவரும் சேர்ந்து ஒன்றாக பொங்கி அனைவருக்கும் பகிர்ந்து உண்ணக்கூடிய பழக்க வழக்கங்களை எல்லாம் எங்களுடைய தமிழர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கார்கள். அதே போல இந்த வாய் பேச முடியாத உயிரினங்களுக்கும் உணவளிக்க வேண்டும். மனிதர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்காமல் ஐந்தறிவு படைத்த அந்த உயிரினங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதை கூட பல இடங்களிலே காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக இந்த அரிசிமா அல்லது தானியங்களிலே கோலங்கள் போடும் பொழுது அது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த சிற்றுயிர்களுக்கு உணவாக போகிறது. அதே நேரம் நாங்கள் சமைத்திருக்கக்கூடிய உணவை படைப்பதற்காக விலங்குகளோ பறவைகளுக்கு வைக்கும்போது காக்கைக்கு உணவு வைத்தல் என்று அது எங்களுடைய முன்னோர்கள் என்று கூறினாலும் நாங்கள் அது விலங்குகளுக்கும் அவற்றை பகிர்ந்து கொடுத்திருக்கிறோம் என்ற ஒரு உயிர்மை நேயத்தை காட்டக்கூடியதாக இருக்கிறது. எனவே பகிர்ந்துண்ணல் என்பது மிகப்பெரிய குணமாக இருக்கிறது. அது இன்றைக்கும் சிறுவர்களிடத்திலே இருக்கிறது. இந்த நாய் பூனை காகங்கள் அதுகளுக்கெல்லாம் சாப்பாடு வைக்கிறேன்னா சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு அலாதி பிரியம், அவர்கள் ஓடி போய் நாய் அதுகளுக்கெல்லாம் வைப்பார்கள். ஆனால் பெரியவர் வளர்ந்தவர்கள் நாங்கள்லாம் அவற்றை பற்றி சிந்திப்பது இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த பகிர்ந்துண்ணல் என்றது சிறு வயதிலிருந்தே வளர்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. பாடசாலைக்கு செல்லக்கூடிய சின்ன பிள்ளைகளுக்கு இது ஒரு இதுவும் கொடுக்காம நீ சாப்பிடு என்று சொல்றதை விட கிடைக்கக்கூடியதை நீ மற்றவர்களோடு பகிர்ந்து உண்ணு, அல்லது அவர்களோடு நீ பகிர்ந்து உண்ணும் பொழுது அவர்கள் கொடுக்கக்கூடிய உணவையும் நீ உண்ணு என்ற ஒரு பழக்கத்தை அவர்களுக்கு வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது வெளிநாடுகளிலே இருக்கக்கூடிய முன்பள்ளி பாடசாலைகளிலே எல்லா மாணவர்களும் கொண்டு வரும் உணவுகளை அவர்கள் தங்களுக்குள்ளேயே சேவ் பண்ணி சாப்பிடக்கூடிய அளவிற்கு தான் ஆசிரியர்கள் வளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் எனும் பொழுது எங்கள் நாடுகளில் இவை இருந்த இந்த குணங்கள் இன்றைக்கு குறைந்து கொண்டு போகிறது என்பதுதான் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. எல்லாருக்குமே தனித்தனியாக இன்றைக்கு தனியார் மயப்படுத்தப்பட்ட அந்த முன்பள்ளிகள் எல்லாம் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு ஒரு செக்டர், அதுக்கு செக்டராக இருக்குது. அதுக்கு தான் அவைகள் சாப்பிடுவோம். தனியாக சாப்பாட்டு பெட்டி, தனியாக சாப்பாடு, தனியாக தண்ணி போத்தல், தனியாக என்று எல்லாமே அவர்களை தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு முறையாகத்தான் இது மாறி இருக்கிறது. எனவே இந்த பகிர்ந்துண்ணல் என்பது மீண்டும் எங்களுடைய சமுதாயத்தில் உருவாக வேண்டும். அப்படி பகிர்ந்துண்ணல் என்ற எண்ணம் உருவாகும் பொழுதுதான் எல்லா விடயங்களிலுமே பகிர்ந்து நாங்கள் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். ஒரு கஷ்ட காலமோ ஒரு வறுமையோ வந்தாலும் அவர்களுக்கு நாங்கள் எங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பகிர்ந்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எல்லாத்துக்குமே இந்த அடிப்படையாக பகிர்ந்துண்ணல் என்கிற ஒரு விடயம் காரணமாக இருக்கும் என்பதையும் நாங்கள் மறந்துவிடும்.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போலே வந்து நாங்கள் சில விடயங்களை வந்து நாங்கள் எங்களுடைய விலங்குகளிடமிருந்து நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக காகத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஒரு உணவு இருக்கின்ற இடத்திற்கு சென்று விட்டது என்று சொன்னால் மற்ற ஏனைய காகங்களையும் வந்து கூவி கூவி அழைக்கின்ற ஒரு பண்பை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பறவைகளிடமிருந்து நாங்கள் இந்த பண்புகளை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் மனிதர்களாக இருக்கின்றோம், ஆறறிவு படித்த மனிதர்களாக இருக்கின்றோம். அதிலும் வந்து சில சில பண்புகளை எங்களுக்குள் மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பகிர்ந்துண்ணல் ஊடாக எத்தனையோ பேருடைய, அதாவது எத்தனையோ பேருடைய பசி தீர்க்கப்படுகின்றது. சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது எங்களிடம் அதிகளவான உணவு இருக்கும், ஏனையவர்களிடம் வந்து உணவு இல்லாமல் இருக்கும். நாங்கள் உண்டுவிட்டு மீதி உணவை வந்து என்ன செய்வோம், குப்பை தொட்டிகளில் போடக்கூடிய ஒரு நிலைமை கூட இருக்கும். ஆனால் யாரோ ஒருவர் சாப்பிடாமல் இருக்கின்ற போது நாங்கள் சாப்பிட்டு விட்டு மீதி உணவை கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடுகின்றோம் என்று சொன்னால் அது எங்களுக்கும் ஒரு மனத ரீதியாக துன்பப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு வழிமுறைகளையும் நாங்கள் இதை பின்பற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். சிறு பிள்ளைகளை நாங்கள் இந்த வயதில் இருந்தே வந்து அவர்களை தனித்து வைக்க பழகி, அது மாத்திரமில்லாமல் இவ்வாறு நீ தனியாகவே இருக்க வேண்டும், தனியாகவே சாப்பிட வேண்டும் என்று சொல்லி அவர்களை பழக்குவதனால் தான் இன்றைய காலத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்று நாங்கள் பார்க்கின்ற போது அநேகமாக பாடசாலை மாணவர்கள் தான் இந்த உடல்நல பாதிப்பு என்று சொல்கிறார்கள், தூக்கமின்மை என்று சொல்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு மன நெருக்கடியாக இருக்கின்றது என்று சொல்லி சொல்கிறார்கள். இந்த வார்த்தைகள் எல்லாம் நாங்கள் அன்றைய காலங்களில் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு அன்றைய காலங்களில் சிறு வயதுகளில் நாங்கள் என்ன செய்வோம், நண்பர்களுடன் சேர்ந்து சாப்பிடுவோம், நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடுவோம். வெளியில் செல்வது என்று சொன்னால் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவினருடன் தான் நாங்கள் இருப்போம். அதனால் வந்து எங்களுக்கு பிரச்சனைகள் என்றாலும் தெரியாது, அது மாத்திரமில்லாமல் வறுமையோ துன்பமோ எதுவுமே தெரியாமல் இருக்கும். ஆனால் இன்றைய கால பிள்ளைகள் அவ்வாறு இல்லை. கற்றல் நடவடிக்கைகள், தனியார் கல்வி நிறுவனம், பாடசாலை, இவ்வாறு அவர்களுக்குள்ளேயே ஒரு கட்டமைப்பை வைத்துக் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து அவர்களுக்கு ஒரு உணவு உண்பதை கூட ஒரு வேலையாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் பிடித்த உணவை குறித்த நேரம் எடுத்து சாப்பிட்டு விட்டு சென்று விடுவார்கள். இந்த முறையானது எதிர்கால வாழ்க்கையிலே அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை பெற்றோர்களும் சிந்திப்பதில்லை, அந்த பிள்ளைகளுடைய உறவினர்களும் சிந்திப்பதில்லை. எதிர்காலத்தில் ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள் செல்லுகின்ற போது அந்த பிள்ளை தனியாகவே தனக்கு தேவையான சாப்பாட்டை மட்டும் எடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற போது குடும்ப உறுப்பினர்களை பற்றி சிந்திப்பதில்லை. உதாரணமாக ஒரு பெண் பிள்ளை என்று எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அந்த உணவை சமைத்து எல்லோருக்குமே பகிர்ந்து கொடுத்து உண்ணுவதுதான் அந்த ஒரு குடும்பத்தில் ஒரு தாயோ அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒருவருடைய ஒரு வேலையாக இருக்கும் அல்லது வந்து ஒரு பண்பாக இருக்கும் என்று சொல்லிக்கொள்ள முடியும். அவ்வாறு இருக்கின்ற போது தனியாக வளர்ந்து தனியாக சாப்பிட்டு எவருக்குமே கொடுக்காமல் வளர்ந்த பிள்ளையால் எவ்வாறு தன்னுடைய குடும்பத்தை கொண்டு நடத்த முடியும் என்பதை சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு செயற்பாடுகளும் எங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. பகிர்ந்துண்ணல் என்பது மிக மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று. இந்த விரத காலங்களிலோ அல்லது பண்டிகை காலங்களிலோ விழாக்களின் போது மட்டும் நாங்கள் உணவை கொடுப்பது முறையல்ல. மாறாக எப்பொழுதெல்லாம் எங்களிடம் உணவு அதிகமாக இருக்கின்றதோ, எங்களுக்கு இருப்பதை தாண்டிலும் அதிகமாக இருக்கின்ற போது நிச்சயமாக நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு நாங்கள் உணவை கொடுக்கின்ற போது சிலரை நாங்கள் என்ன செய்வோம், பணம் கொடுப்போம். அந்த பணம் வந்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். மாறாக நாங்கள் உணவை கொடுக்கின்ற போது நிச்சயமாக அந்த உணவை அவர்கள் உட்கொள்வார்கள், அவர்களுடைய பசி தீரும்.
அவர்கள் அந்த பசி தீர்ந்தவுடன் அவர்களுடைய முகத்தில் வருகின்ற அந்த புன்னகையினூடாகவே எங்களுடைய வாழ்க்கை திருப்திப்படக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான சில சில சிறிய சிறிய விடயங்களாக இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான விடயங்களாக இருக்கின்றன. பகிர்ந்துண்ணல் பண்பை வளர்த்துக் கொள்வோம். அது எங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே சிறுபராயம் மாத்திரமல்ல, வாழ்நாள் பூராகவுமே வந்து எங்களுக்கு உதவுவதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை, பாடசாலை வாழ்க்கை என்று சொல்லி தனிப்பட்ட வாழ்க்கை, இவ்வாறு ஒவ்வொரு வாழ்க்கைகளிலுமே வந்து எங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கும். அந்த பண்பை நாங்களும் வளர்த்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம் இல்லையா கரிகரன்?
நிச்சயமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த விஞ்ஞான யுகத்திலே அல்லது இந்த நவீன ஒரு பிஸியான இந்த வேர்ல்டில், இந்த உலகத்திலே வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் கட்டாயம் தேவையான ஒரு பழக்க வழக்கங்களாக இருக்குது. ஆனால் இன்றைக்கும் நாங்கள் சில சமூக வலைத்தளங்களூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிற பிள்ளையினுடைய முதலாவது பிறந்த நாள், இரண்டாவது பிறந்த நாளுக்கெல்லாம் உணவுகளை சமைத்து தங்களுடைய பிள்ளையினுடைய கையாலே ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பது, வறியவர்களுக்கு கொடுப்பது, அது இயலாதவர்களுக்கு கொடுப்பது என்ற நல்ல காரியங்களை கூட செய்கிறார்கள். அவற்றை பார்க்க அந்த பிள்ளைகளுக்கும் அது வந்து ஒரு ஊக்கப்படுத்துவதாக அமையும். அதே நேரம் அதை பார்க்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் தாங்களும் இப்படி மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை அல்லது பகிர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை அது உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி சமூக வலைத்தளங்களை நன்மைக்காக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். எனவே இந்த விடயங்கள், இந்த பகிர்ந்துணல் போன்ற இந்த விடயங்களை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாங்கள் கட்டாயம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. நாங்களாம் அந்த காலங்களில் வந்து ஒரு கோயிலில் சமைச்சா சொந்தக்கார ஊரெல்லாம் கூடி சமைப்போம், எங்களுக்குள்ளேயே பகிர்ந்து படைச்சு முடிய எல்லாருமே பகிர்ந்து உண்ணுவோம். இன்றைக்கு அப்படி ஒரு வாழ்க்கை முறையை மரவி கொண்டு போகிறது. இன்றைக்கு கோயிலில் எல்லாரும் சேர்ந்து சமைப்பது அல்லது அது ஒரு நேர்த்தி என்று வச்சு அன்றைக்கு சமையல்காரனை கூப்பிட்டு அவர் சமைச்சிட்டு பாசலை கட்டி கொடுக்குற இதுகளாக தான் இருக்குது. அப்போ பிள்ளைகளுக்கு இப்படியான எங்களுடைய பாரம்பரியங்கள், பண்பாடுகளை கிராமப்புறங்களுக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு அந்த மண்ணிலே இருக்கக்கூடிய பண்பாடுகள், ஒவ்வொரு பண்பாட்டு பழக்க வழக்கங்களும் எதை கூறுகிறது என்று, எங்களுடைய கலாச்சாரத்தில் எதை பிரதிபலிக்கிறது என்று எல்லா விடயங்களையும் அவர்களுக்கு காட்டிக் கொடுக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்களை நாங்கள் காட்டிக் கொடுக்கும்போது இந்த பகிர்ந்துண்ணல் போன்ற பண்புகள் அவர்களுடைய இலகுவாக வரும். அது பிறகு உதவி செய்யும் மனப்பாங்காக மாறும். ஒருவருக்கு ஒரு ஆபத்திலே துடிக்கக்கூடியவருக்கு தங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டக்கூடிய செயற்பாடாக மாறும் என்று எல்லா விதத்திலுமே அவர்களை தயார்படுத்துவதற்கு அடிப்படையாக இந்த பகிர்ந்துண்ணல் என்பது சிறு வயது முதலே அவர்களுக்கு வித்திடக்கூடிய ஒரு விடயமாகவும் காணப்படுகிறது.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போலே வந்து பல விடயங்களில் நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே வருகின்றோம். அதற்கேற்ப வகையில் வந்து நாங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றோம். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது என்ன செய்வார்கள், உணவை கொடுப்பார்கள். கொடுத்து விட்டு என்ன செய்வார்கள், அதனை ஒரு பதிவு, அதாவது வீடியோ எடுத்துக்கொண்டு என்ன செய்வார்கள், சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவார்கள். ஏனென்று சொன்னால் தங்களுடைய அந்த பெயர் வெளியில் எல்லோராலும் பேசப்பட வேண்டும், அல்லது வந்து தாங்கள் கொடுப்பது வந்து எல்லோருக்குமே தெரிய வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். உண்மையிலேயே நாங்கள் உதவி செய்கின்ற போது நல்ல மனத்தோடு உதவி செய்ய வேண்டும். நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு கைக்கு கொடுப்பது வந்து மற்ற கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே மனதார உதவி செய்ய விரும்புபவர்கள் வந்து இந்த புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று சொல்லியோ அல்லது வீடியோ பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியோ விரும்ப மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் செய்கின்ற உதவி போய் சேர்ந்து விட்டது, எவரோ ஒருவருக்கு எங்கள் கண் முன்னால் அந்த உதவி சென்று விட்டது என்று சொல்லிவிட்டு மனதார அவர்கள் வாழ்த்தி விட்டு செல்வார்கள். ஆனால் சிலர் என்ன செய்வார்கள், தங்களுடைய அந்த பெயரை பரப்ப வேண்டும் என்பதற்காக இத்தகைய செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள். எல்லோருமே சக மனிதர்களாக இருக்கின்றோம். நாங்கள் மற்ற மனிதர்களை இழிவுபடுத்தி அல்லது வந்து அவர்களை குறைவாக காட்டி அந்த புகைப்படங்களை நாங்கள் போடுகின்ற போது அவர்களுடைய மனதிலும் அது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால் மனதார உதவி செய்தால் போதுமானதாக இருக்கின்றது. மற்றவர்கள் எல்லோரும் பார்க்க வேண்டும் என்பதற்காக உதவி செய்வதை பார்க்கிலும் உண்மையான மனத்தோடு உதவி செய்யுங்கள். அது மாத்திரமல்லாமல் உணவு விடயத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது இன்று எத்தனையோ பேர் சில சமயங்களில் எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நாங்கள் யோசிக்கலாம், இப்பொழுது வந்து சமுதாய மாற்றம் வந்துவிட்டது, எல்லோருமே நல்லாகத்தான் இருக்கிறார்கள், எல்லோருக்குமே உணவு இருக்கின்றது, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் எங்களுக்கு தெரியாமல் எத்தனையோ பேர் வந்து பசியோடு இருக்கிறார்கள். நாங்கள் பொதுவாக பார்க்கின்ற போது இந்த பொது இடங்களில் எல்லாம் எத்தனையோ பேர் பசியோடு இருப்பார்கள். சில ஆலய சூழல்களில் நாங்கள் பார்க்கின்ற போது உணவுக்காக காத்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்யக்கூடியதா இருக்கும். சாதாரணமாக வந்து ஒருவர் ஒரு பொது இடங்களில் சமைக்கிறார்கள், ஒரு ஆசிரமமாக இருக்கட்டும் அல்லது அன்னதான மண்டபங்களாக இருக்கட்டும் சமைக்கிறார்கள் சொன்னால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மரக்கறி வகைகளை வாங்கி கொடுக்கலாம், அல்லது வந்து பண உதவி செய்யலாம், அல்லது வந்து ஏதாவது ஒரு பொதுவான விடயங்களை நாங்கள் செய்வதன் ஊடாக வந்து அது எல்லோருக்குமே நன்மைகள் போய் சேரக்கூடியதாக இருக்கின்றது. பகிர்ந்துண்ணல் என்று சொல்லி நாங்கள் சாதாரணமான விடயங்களாக எண்ணிவிடக்கூடாது. பறவைகள் மிருகங்களிடமிருந்து கூட நாங்கள் சில பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதிலும் வந்து இந்த சுறுசுறுப்பு, அது மாத்திரமில்லாமல் பகிர்ந்துண்ணல், இந்த பண்புகள் வந்து அடிப்படை பண்புகளாக இருக்கின்றன. சிறுவயது முதலே நாங்கள் அவற்றை கற்றுக்கொள்வதும் ஊடாக வந்து எங்களுடைய வாழ்க்கையில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கின்ற போது ஒவ்வொரு நற்பண்புகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அன்பு செலுத்துதலாக இருக்கட்டும், உதவி செய்கின்ற மனப்பாங்காக இருக்கட்டும், அல்லது வந்து நாங்கள் ஒருவரை வீதியில் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்ற போது ஒரு விபத்து நேர்கின்றது என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம்? அந்த விபத்து நேர்ந்த இடத்தில் வந்து பார்க்காமலே சிலர் திரும்பி சென்று விடுவார்கள். சிலர் என்ன செய்வார்கள்? அந்த இடத்தை விட்டு எவ்வாறாயினும் போய்விட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு இருப்பார்கள். இத்தகைய சிந்தனையோடு இருப்பவர்கள் யார் யார் என்றெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற போது சிறுவயது முதலே இந்த உதவி செய்கின்ற மனப்பான்மை வந்து அவர்கள் மூலம் அவர்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கவில்லை என்றுதான் நாங்கள் கூறிக்கொள்ள முடியும். எங்களோடு வாழ்கின்ற சக மனிதர்களுக்கு ஆபத்து என்று சொன்னால் எங்களால் முடிந்த வரைக்கும் உதவி செய்ய வேண்டும். ஆகவே வந்து நாங்களும் எல்லோருக்கும் உதவி செய்வோம். நாங்கள் பகிர்ந்துண்ணுவோம். பகிர்ந்துண்ணல் ஊடாக வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், பல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும், சந்தோஷமாகவும் வாழ முடியும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
நான் உங்கள் அன்பின் கரிகரன்.
நன்றி நேயர்களே.